இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 5 வசனம் 6. அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வியாபாரத்துல நஷ்டப்பட்டு இருக்கிறீங்களா? எல்லாவற்றையும் செய்து பார்த்தோம், ஆனாலும் என் லைஃப்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, ஒரு ஆசீர்வாதமே இல்லை, நான் செய்கிற பிஸ்னஸ் எல்லாம் ஃபெயிலியர், எனக்கு ஒரு ஆசீர்வாதமே இல்லை சிஸ்டர் அப்படின்னு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? செய்கிற வியாபாரங்கள்ல எவ்வளோ முதலீடு போட்டு போட்ட முதலீடு கூட எடுக்க முடியாதபடி நஷ்டங்கள், தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்லை, சோர்ந்து போய் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இப்படிதான் பேதுருவும் பேதுருவோடு கூட இருந்த கூட்டாளிகளும் ரா முழுவதும் பிரயாசப்படுகிறாங்க. ஒரு மீன் கூட அகப்படலையாம். எவ்வளோ பிரயாசம், இரவெல்லாம் கஷ்டப்பட்டு இங்க மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இரவெல்லாம் தூங்காம விழித்திருந்து பிரயாசப்பட்டு மீன்களை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பிரயாசப்படுகிறாங்க. ஆனாலும் ஒரு மீன் கூட அகப்படவே இல்லையா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க, ஆழத்துல போறாங்க. அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. வலை கிழிந்து போகத்தக்கதாக திரளான மீன்களை பிடித்தார்களா. பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகம், கர்த்தருடைய பாதம் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றக்கூடிய ஒரு இடம். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணும்னா தேவ சமூகத்துல அமரணும், ஜெபிக்கணும், வேத வசனங்களை எடுத்து வாசிக்கணும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வரும்போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கர்த்தர் சில காரியங்களை உங்களோடு பேசிக்கொண்டே இருப்பார், உணர்த்தி கொண்டே இருப்பார். இந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்தால் மாத்திரமே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. சகல வெள்ளியும் பொன்னும் ஐஸ்வர்யமும் கர்த்தருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதா இருக்கிறது. கர்த்தரே உங்களை ஆசீர்வதிக்கிறவர். பிரயாசப்பட்டுட்டு இருக்கீங்க, நஷ்டப்பட்டு இழந்திருக்கிறீங்க, கவலைப்படாதிருங்க, கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படாததுனால சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்கப்பா, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா, கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும், தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. பொருளாதாரங்கள் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, அவங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.